Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஏத்தமான ரொம்ப டேஸ்டியாக chicken gravy எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மசாலா அரைச்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம செஞ்சிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாய் கொஞ்சமாக சூடான உடனே மிதமான சூட்டில் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 1/4 டேபிள் ஸ்பூன் குருமிளகு, ஒரு வரமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பூசணிப்பூ, 2 துண்டு பட்டை, கொஞ்சம் கடல் பாசம். கடல் பாசம் போடும்போது கிரேவி நல்ல வாசனையாக இருக்கும். 2 பிரியாணி இலை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய். இந்த மசாலா எல்லாமே மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது போல் மசாலா நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது chicken gravy நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நான் சேர்த்திருக்கிற மசாலா 1/2 கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாவை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு ஆற விட்டுடலாம். கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2ஆக கட் பண்ணின ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே 4 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கின உடனே வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுட்டு வெங்காயத்தை திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பில் வெங்காயத்தை நல்லா கலந்துட்டுட்டு அதுக்கப்புறமா டிஸ்டர்ப் பண்ணாமலே விட்டுடலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வெங்காயம் நல்லா முருகி எண்ணெயில் இருந்து பிரிஞ்சு வரணும். வறுத்து வச்சுருந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா ரொம்ப பவுடராகவும் இல்லாமல் கொரகொரன்னு இல்லாமல் நல்லா அரைச்சி வந்திருக்கு. அதுக்குள்ளே வெங்காயமும் நல்லா வதங்கி வந்திருக்கு. வெங்காயம் பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வறுத்து வந்தால் தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு இதை எண்ணெயிலேயே நல்லா வறுத்தது போல் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்து விடும்போது கிரேவி நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். வீடே மணக்கக்கூடிய அளவுக்கு கிரேவி செய்கிறோம் அப்படின்னா இது போல் செஞ்சோம் அப்படின்னா தான் நல்லா வாசனை வரும்.
வெங்காயத்தோட சேர்த்தி இஞ்சி பூண்டு நல்லா கலந்து விடும்போது இஞ்சி பூண்டுமே நல்லா முருகி வரும். அதுக்கப்புறமா 4 நார்மல் சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியுமே ஜாரில் ஊற்றி இது போல் குழம்புல ஊற்றி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளியுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இது போல் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கழுவி வச்சுருந்த அரை கிலோ சிக்கனை போட்டுடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே சிக்கனை போட்டோம் அப்படின்னா சிக்கன் நல்லா ஜூஸியாக இருக்கும். சிக்கனை கலந்து விடுறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை போட்டுடலாம். வாசனையும் ஃப்ளேவருக்காகவும் நான் 1/4 டீஸ்பூன் சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுட்டு நல்லா கலந்துட்டரலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவே நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். சிக்கனை நல்லா மசாலாவோட சேர்த்து கலந்துட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி நான் ஊற்றியிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கிரேவி கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். சிக்கனும் நல்லா வெந்து வரும். மசாலா போடும்போதே உப்பு போட்டுடணும், நான் மறந்துட்டேன். அதனால இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜ்லேயே சிக்கனில் உப்பு மசாலா எல்லாமே போட்டுட்டோம் அப்படின்னா வெந்து வரும்போது சிக்கன்குள்ளேயுமே நல்ல ஒரு உப்பு காரமெல்லாம் பிடிச்சிருக்கும், நல்ல ஒரு ஜூஸியாகவும் இருக்கும். இந்த மசாலாக்குள்ளேயே சிக்கன் எல்லாத்தையும் நல்லா அமுத்தி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். சிக்கன் நல்லா வெந்து வரட்டும் மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலந்துட்டு பார்த்துக்கோங்க. அந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. நான் இப்போ எடுத்துருக்கிறது ஃபைனல் ஸ்டேஜு. சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் நடுவில் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. சிக்கனும் இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. சிக்கன் கிரேவியை நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு திரும்ப ஒரு முறை அப்படியே கலந்துட்டுட்டோம்னா போதும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ஏத்தமான சூப்பராக டேஸ்டியான chicken gravy ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக மசாலா டேஸ்ட் அவ்வளோ தூக்கலாக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே மசாலா அரைச்சி போட்டு chicken gravy செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய வியூவர்ஸ் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுறீங்க. ஆனால் என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போடுங்க. பாய்.